இப்போல்லாம் ஒரு பெரிய படத்துக்கான எதிரி அப்படின்னு யாருன்னு கேட்டால் அந்த படத்தின் நீளம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா படங்களோட டியூரேஷன் சாதாரணமாக ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம், மூணு மணி நேரம் இருந்துச்சு. அதை மக்கள் கண்டு ரசித்தார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அப்போ சினிமாவை தவிர வேற எந்த பொழுதுபோக்கும் இல்லை. கிரிக்கெட் இருக்கும். ஸோ கிரிக்கெட் விட்டா சினிமா, சினிமா விட்டா கிரிக்கெட். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மூணு மணி நேரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய ஒரு சங்கடத்தை கொடுக்கவில்லை. ஆனால் இப்போ இன்றைய காலகட்டத்தில் நூற்றுல ஒரு பொழுதுபோக்காக சினிமா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள்னு பார்த்தா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துருச்சு. சோசியல் மீடியாலேயே அவ்வளோ விஷயங்கள் பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே சினிமாவே பார்த்தீங்கன்னா அந்த சேட்டலைட் சேனல்களாகட்டும், இப்போ வந்து ஓடிடி தளங்களை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஓடிடி தளங்கள் வந்துருச்சு. அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் அப்படி இப்படின்னு. ஸோ அதையும் மீறி மக்கள் தியேட்டருக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அவங்களோட டைமுங்கிறது கோல்டன் டைம் அப்படி தான் சொல்லணும். அதை வந்து ஒவ்வொரு இயக்குனரும் புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒவ்வொரு இயக்குனரும் தான் படத்தில் சொல்ல வந்ததை வந்து திரைக்கதைங்கிற பேரில் கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரம், மூணு மணி நேரம் நீட்டி முளைக்கிறாங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கதே இல்லை. ஒருவேளை ரெண்டே முக்கால் மணி நேரம், மூணு மணி நேரம் இருந்தாலும் படம் அளவுக்கு அதிகமான சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னா பாகுபலி டூ மாதிரி இல்லை கமலோட விக்ரம் மாதிரி மூணு மணி நேரம் தாராளமாக ரசிகர்கள் உட்காடுறாங்க. ஆனால் அதுவே படம் கொஞ்சம் சுமார் தான்பா அப்படின்னா அது படத்துக்கான வசூலில் பாதிப்பை ஏற்படுத்துது. ஆனால் அதே படமே சரியில்லை அப்படின்னா, ஒரு படம் தோல்வி அடைஞ்சால் கூட அந்த ஹீரோ மாஸ் ஹீரோ அப்படின்னா அந்த படத்துக்கான ஒரு ஓப்பனிங்கும் கூட்டம் வரும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம், அதுவே அடிபடுது அப்படிங்கிறது தான் இப்போதைய விஷயம். உதாரணமாக லேட்டஸ்ட்டாக சொல்லணும்னா நம்ம சங்கரும் கமலும் இணைந்த இந்தியன் டூ சொல்லலாம். இந்தியன் டூ வந்து ரிசல்ட்டாகவே பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை, படம் வந்து பிடிக்கல அப்படின்னு வரும்போது படத்தோட டியூரேஷனும் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு தடவையாச்சும் இந்த படத்தை பார்த்தரலாம், படம் ரிசல்ட் முன்ன பின்ன இருந்தாலும் கமலுக்காக பார்த்தரலாம், சங்கருக்காக பார்த்தரலாம் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஜகா வாங்க ஆரம்பிக்கிறாங்க. மூணு மணி நேரம் எவையா போய் தியேட்டரில் உட்காருது அப்படின்னு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் சங்கர் அவர்கள் பிடிவாதத்தை தளர்த்தி ஒரு பன்னெண்டு நிமிட காட்சிகளை வெட்டினாரு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியல. ஏன்னா அதுக்கு மேலே தலைக்கு மேலே வெள்ளம் போனாங்க தான். ஏன்னா அவர் உடனே பண்ணி தான் பரவாயில்ல, அதை கட் பண்ணுறதே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. அப்புறங்க மக்கள் வருவாங்க அப்படிங்கிற விஷயம். ஸோ இதே மாதிரி தான் இப்போ இந்த வாரம் ரிலீஸ் ஆன meiyazhagan படத்துக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆக்ஷன் படமாக இருந்தால் பரவாயில்ல, இந்தியன் டூ மாதிரி, இல்லை வேறு ஏது மாதிரியான சுவாரஸ்யமான படமாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இந்த படம் முழுக்க வந்து பேச்சு பேச்சு பேச்சு. இயக்குனரோட அன்பு அப்படிங்கிற விஷயம்தான் அவருடைய கருப்பொருளாக இருந்தாலும் கூட படம் முழுக்க karthi சவ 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 வள வள வளன்னு கொல கொல கொலன்னு பேசிட்டே இருக்காரு அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் வந்து ரசிகர்கள் புலம்பி தள்ளுறாங்க. ஸோ இது வந்து சில விஷயங்கள் ரசிக்கக்கூடிய இருந்தாலும் கூட படத்துக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறது மூணு மணி நேரம் டியூரேஷன் தான். ஸோ கண்டிப்பாக அதை ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எதிர்க்கிறாங்க. ஆனால் படத்தின் இயக்குனர் சா பிரேம்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டியூரேஷன் தான் கரெக்டான டியூரேஷன், இதுலேருந்து நம்ம வந்து எதையும் வெட்ட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடை எடுத்துக்க தான் சொல்கிறாங்க. ஆனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதாவது இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து படம் ஓகேங்க, ரொம்ப மொக்கையெல்லாம் கிடையாது, எங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது, ஆனால் மூணு மணி நேரம் உட்கார முடியலைங்க அப்படிங்கிறதையும் கேட்கறத பார்க்க முடியுது. ஸோ meiyazhagan படத்தை ஒரு தடவையாச்சும் பார்த்தரலாம், ரிசல்ட்டு முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு தடவை பார்க்கலாம்னு நினைக்கிற ரசிகர்களுக்கு கூட இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது அவங்களுக்கு ஒரு கடுப்பான விஷயமா இருக்குது. ஸோ இதை மனதில் கொண்டு பிரேம்குமார் அவர்கள் இந்த டியூரேஷன் விஷயத்தை வந்து கொஞ்சம் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு தான் ரசிகர்களே சொல்றாங்க. இதற்கு பிரேம்குமாரும் தயாரிப்பு நிறுவன டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.